அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் எல்லாமே. பஞ்சபூதம், நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று எல்லாமே இயற்கை தான் மனிதன், இயற்கை தான் எல்லாமே அல்டிமேட். எப்போ உணர போறீங்க மக்கள்? எவ்வளோ எவ்வளோ நாட்கள் எடுக்க போறீங்க? எவ்வளவு பேரழிவுகள், எவ்வளவோ சீற்றங்கள், இதையெல்லாம் தாண்டி எப்போ மக்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறத நோக்கி தான் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, நார்த் வெஸ்ட் பெட்ரூமில் husband and wife life அப்படிங்கிறது என்ன மாற்றத்தை கொடுக்கும், அப்படி அமைக்கலாமா? நார்த் வெஸ்ட் பெட்ரூமில் குழந்தைகளையே வந்து தங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமே, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபை என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். நம்பர் ஒன், என்னுடைய வாஸ்து ஆலோசனை தேவை அப்படின்னா தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்பிளேல என்னுடைய நம்பர் ப்ரொஃபஷனல் ஆகலை, உங்களுக்கு தெரியலை, யாருக்கிட்டையாவது கொடுத்து மக்கள் வந்து இப்போ நான் ஒரு இடத்துல ஒரு ஒரு பெண்மணிக்கு பார்க்க போயிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, யூடியூப்பில் பார்த்தேன் சார், ஆனால் உங்கள் நம்பர் எடுக்க தெரியல, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சொல்கிறதுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, அப்புறம் என்னுடைய பிள்ளைங்கிட்ட கேட்டால் உனக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. முடிந்தவரை நான் கொஞ்சம் அதை டிஸ்பிளேலேயே போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்படி தெரில அப்படின்னா நான் நம்ம டைட்டிலோடயே என்னோடய நம்பரை கொடுக்குறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வாஸ்துவுக்கு பின் மாற்றம் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். வாஸ்துவுக்கு முன் வேற, வாஸ்துவுக்கு பின் வந்து உங்களுக்கு மாற்றம் நிச்சயமாக நடக்கணும். நடந்தால்தான் அது வந்து அந்த ஃபீஸுக்கும் பிரயோஜனம், அந்த வாஸ்து நிபுணர் வந்ததுக்கும் பிரயோஜனம். நீங்கள் மாற்றத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வாஸ்து பார்க்க வந்தார் இல்லையா, அவருக்கே மாற்றம் கிடைக்கும். இதுதான் நிச்சயமான உண்மை. நம்பர் டூ முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன், ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்குரிய சார்ஜஸ் உங்களுக்கு என்னவோ அதை கொடுத்து பண்ணுங்கள். நம்பர் த்ரீ. நம்பர் ஃபோர் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பணமே இல்லை, வாஸ்து பார்க்கணும், நான் எனக்கு பணம் பா வழியே இல்லை சார், என்னால் நகரவே முடியலை அப்படிங்கிற மக்கள் வந்து நிச்சயமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் என்னால் முடிந்த உதவியை நிச்சயமாக உங்களுக்கு பண்ணுறேன். நம்பர் ஃபோர், நான்கு முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
வடமேற்கு, வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேரு வடமேற்கு மூலை, வாயு மூலைன்னு சொல்லுவோம். North west bedroom அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னா அமைச்சுக்கோங்க. கேட்கவா போறீங்க? ஒரு வீட்டில் மூணு ரூமு நாலு ரூமு அமைக்கிறது வழக்கம். அந்த நார்த் வெஸ்ட் பெட்ரூம் யாருக்காக அப்படின்னா கெஸ்ட் பெட்ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. கெஸ்ட் வந்து தங்குறதுக்காக அப்படிங்கிறது தான் அந்த நார்த் வெஸ்ட்டை வந்து பயன்படுத்துறது. அப்போ நார்த் வெஸ்ட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தங்கலாமா? சில வீடுகளில் நான் பார்த்த ஒரு அனுபவத்தில் ஒன்றை வந்து நான் சொல்கிறேன். அந்த அனுபவத்தில் இப்போ ஒரு வீட்டில் நார்த் வெஸ்ட்டில் பெட்ரூம் அமைக்கலாமா அமைக்கக்கூடாதா அப்படின்னா பெட்ரூம் அமைக்கலாம். ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்காக பெட்ரூம் அமைக்கக்கூடாது. கணவன் மனைவி வாழ்வதற்கான அறையாக அதை பயன்படுத்தக்கூடாது. நம்பர் ஒன் முக்கியமான விஷயம், பயன்படுத்தவே கூடாது. இப்போ இந்த இந்த விஷயத்தை கேட்ட உடனே இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பதிவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நார்த் வெஸ்டில் அமைக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்த என்னுடைய அனுபவத்தில் ஒரு வீட்டில் அமைத்து அந்த வீட்டில் திருமணமான கொஞ்ச நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரிஞ்சவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, தெரியாத மக்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த வீடுகளில் சிறிது நாட்கள் சிறிது கொஞ்ச நாட்களில் வந்து அந்த வீட்டினுடைய திருமணத்திற்கு பின் சொல்கிறோம் இல்லையா, அந்த பெட்ரூம் அமைத்திருக்கக்கூடிய வீடுகளில் அதாவது அது வெளியில் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளியில் தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை அடைத்தாலும் பிரச்சனை, அதை திறந்தாலும் பிரச்சனை. இது போல் இந்த வடமேற்குக்கு வந்து பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. வாழ்க்கையே மாற்றக்கூடிய, திசை திருப்பக்கூடிய ஒரு ஆற்றல் எந்த மூளை பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூளை. என்ன சார் வெளியே போகிற மூளைக்கெல்லாம் இவ்வளோ பெரிய மாற்றமா அப்படின்னா, நம்ம வெளியில போகக்கூடிய ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா நமக்கு எவ்வளவு தூரம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை வைத்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்ற சாப்பாடு வெளியில வரணும் இல்லையா? வரல அப்படின்னா அது பிரச்சனை தானே. இன் அவுட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வடமேற்குங்கிறது அவுட் ஆஃப் போர்ஷன், அவ்வளவுதான். நான் எடுத்துக்கொண்ட விதம் இவ்வளவுதான். இதை விட்டுட்டு இந்த அவுட் ஆஃப் போர்ஷன்ல நம்ம என்ன தவறு பண்ணாலும் நம்ம வந்து அந்த பாதிப்புகளை வந்து நம்ம உணரக்கூடிய இதை தான் வாஸ்து ஒவ்வொன்றையா ஒவ்வொன்றையா நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொன்று ஒவ்வொரு மூலையோட பொருத்த பொருத்தி பார்த்து அதை சொல்கிறோம், அவ்வளோதான். அப்போ நீங்கள் வடமேற்கு மூலையில் பெட்ரூம் வச்சுருக்கிறீங்க, அந்த வீட்டில் சிறிது நாட்கள்லேயே கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை. பிரச்சனைனா என்னென்னா, பிரச்சனை வந்ததுக்கப்புறம் என்னன்னு ரீசன் தெரிந்து ஒரு ஒரு கணவன் மனைவி வந்து உறவு பாதிக்கப்பட்டால் கூட பரவாயில்ல.
ஒரு ஆண் அந்த இடத்துல வசிக்கிறாரு, திடீர்னு பார்த்தா அந்த பெண்ணின் மனநிலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதை சொல்றது கூட எனக்கு அது ஒரு பாதிப்பை கூட மக்களுக்கு உணர்த்தக்கூடாதுன்னு பார்க்குறேன். அப்போ அந்த கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு சில இடங்கள்ல கணவன் மனைவி அந்த நார்த் வெஸ்ட்ல பெட்ரூம் இருக்க வீடுகளில் கணவன் ஒரு பக்கம் ஒர்க்கு, மனைவி ஒரு பக்கம் ஒர்க்கு. இது நிறைய இடங்கள்ல நான் பார்க்குறேன். அந்த வடமேற்கு செய்யக்கூடிய பாதிப்பு, வடமேற்கு பெட்ரூம்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பெட்ரூம் இருந்தால் இந்த பாதிப்பு இருக்கும். அப்போ அந்த பெட்ரூம் இருக்கும், பட் கணவன் மனைவி இல்லை. நீங்கள் வடமேற்குல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பெட்ரூம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா பெட்ரூம் ஒன்றும் ரொம்ப வீணாக போகாது, ஆனால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்க்கை வீணாக போகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கோங்க. ஏன் தவறுகளை வந்து மேலும் மேலும் நான் வலியுறுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வேண்டான்னு நினைக்கிறேன். தவறுகளை ரொம்ப நீங்கள் இப்போ ஒரு விஷயம் தப்புங்கிறத உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அந்த தப்பை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அந்த தவறை திருத்துவதற்கான சூழலை தேடுவதற்கான நேரம் குறைவாக இருக்கிறது. நீங்கள் தவறை திருத்துவதற்கான ஒரு சூழ்நிலையை தேடிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிக்கலாம். நீங்கள் தவறை திருத்தாம தவறுக்குள்ளேயே மூழ்குறீங்க. நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன், எனக்கு தவறுன்னு தெரியும் சார், ஆனால் தெரியும் தெரியும் தவறையே உற்று நோக்கி தவறையே நோக்கி நோக்கி அப்படியே தவறையே பார்த்து பார்த்து ஏன் அது அது எதற்காக? தவறை திருத்தக்கூடிய சூழ்நிலையை தேடுங்க. இல்லைன்னா அந்த தவறுக்கான மாற்று வழிமுறைகள் என்னங்கிறத திங்க் பண்ணலாம் இல்லையா? கோயிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ வடமேற்கு பெட்ரூம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அடிக்கடி சண்டை, அடிக்கடி பிரச்சனை, அடிக்கடி அதாவது என்ன பிரச்சனைனே தெரியாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு வாழ்க்கை, ஏண்டா இந்த வாழ்க்கைங்கிற ஒரு போராட்டம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது அப்படின்னா தயவு செய்து நார்த் வெஸ்டில் உங்கள் பெட்ரூம் இருக்குது அப்படின்னா அதை இமீடியட்டாக மாற்றி நீங்கள் தென்மேற்கு மூலைக்கு வந்துருங்க. அப்போ தென்மேற்கு கட்டாயம் இருக்குது, பெட்ரூமே இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்? என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இன்கேஸ் வந்து இப்போ ஒரே போராட்டம், ஒரே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இப்போ நார்த் வெஸ்ட் பெட்ரூமில் தங்கியிருக்கீங்க, தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதாவது உறவுகளாக நீங்கள் மாறணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் நினைக்காம அது ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மனநிலை, ஒரு உறவுகள், அதாவது நீங்களும் ஒரு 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 ஃப்ரெண்டாக அப்படியே அவங்கள பார்க்கணும். கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவி வாழ்க்கை போல் அதை இருந்தாலும் அதை வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப அதில் கஷ்டப்பட்டு தான் அதை சாதிக்கணும். அது கஷ்டம். அதை விட்டுட்டு நீங்கள் அதை விட்டு நகர்வுக்கு மாறு நகர்வே ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுன விஷயம். ஏன்னா தவறை மறுபடியும் மறுபடியும் மக்களுக்கு நம்ம ஒரு மோட்டிவேட் பண்ணுறதுல பிரயோஜனப்படாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்போது வடமேற்கில் பெட்ரூம் இருக்குது அப்படின்னா இன்கேஸ் ஏதோ ஒரு உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையோடு போங்க. ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி அதை எவ்வாறு சரி செய்யணும்னு முயற்சி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாத பரிகாரம் பண்ணுறது, பில்லி சூனியம் ஏவல் இது போல தவறான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களே வந்து ஒரு தவறான பாதைக்கு அழைத்து செல்லக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். வடமேற்கு பெட்ரூம் தயவு செய்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தங்காதீங்க. யாரை தங்க வைக்கலாம் அப்படின்னா வயதான ஒரு அறுபது வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா தங்க வைங்க, ஒன்றும் தவறு கிடையாது. வாழ்ந்து முடித்தவர்களை நீங்கள் வந்து தங்க வைங்க, தவறு இல்லை. வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் அங்கே போய் தங்காதீங்க, அவுட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை, போல்டு. அதாவது நீங்களாக உங்கள் வாழ்க்கையை அவுட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தான் நான் முன்வைக்கிறேன். எல்லாருமே கணவன் மனைவி வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு ஆண் சாதிக்கணும்னா ஒரு பெண்ணின் துணை வேணும், ஒரு பெண் சாதிக்கணும்னா ஒரு ஆணினுடைய துணை வேண்டும். இந்த இரண்டும் இல்லாமல் நீங்கள் வந்து லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலை நீங்கள் பார்க்கவே முடியாது. எல்லாருமே பிரம்மாண்டமான வெற்றி அடையணும் அப்படின்னா இருவர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண் பெண், ஆண் ஆண் பெண் அந்த நான் மத்தியில் ஸ்லாஷ் போடுதீங்களா, நீங்கள் வந்து ஈக்குவல் டு போடுதீங்களா, சீக்குவல் டு சொல்லுவோம் இல்லையா, சமம், அப்போ அதை பண்ணுறீங்களா, இல்லை ஸ்லாஷ் போட்டிருக்கீங்களா, இல்லை இன்ட்டு மார்க் போட்டிருக்கீங்களா, இல்லை மைனஸ் போட்டிருக்கீங்களாங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். இந்த கணவன் மனைவி வாழ்க்கையை குறித்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோஸில் நான் வந்து நிச்சயமாக வரும் நாட்களில் நான் சொல்கிறேன். அதனால் வடமேற்கு பெட்ரூம் இருந்தால் நீங்கள் தென்மேற்குக்கு மாற்றிக்கோங்க. தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாத பட்சத்தில் தென்மேற்கு சார்ந்தாவது நீங்கள் வந்து அந்த அறையில் தென்மேற்கு சார்ந்தாவது இருக்க பழகுங்க. அந்த வீட்டினுடைய தென்மேற்கு சார்ந்து இருங்க. தென்மேற்கே கட்டாயிட்டுனா அந்த வீட்டில் எங்கே தென்மேற்கு இருக்கும், இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா வீடை மாற்றிக்கோங்க. இதுதான் ஒரு ஆப்ஷன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.